தூதுவளை இது மருத்துவ மூலிகைன்னு சொல்லலாம். இது சளி, இருமல், ஆஸ்துமா மற்றும் தைராய்டு பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். தூதுவளை இலை, பூ, காய், அதனுடைய வேர் என அனைத்துமே மருத்துவ குணமுடையது. சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைக்கு தூதுவளை சாப்பிட்டோம்னா சரியாயிரும். தூதுவளை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குது. அதோட சிறுநீரக கல்லை கரைக்கவும் இது ரொம்ப உதவுது. சில ஆய்வுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, தூதுவளை புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. தூதுவளையில் உள்ள இரும்பு சத்து இரத்த சோகையை நீக்கிறதுக்கும் பயன்படுது. தூதுவளை செரிமான பிரச்சனையை தீர்த்து மலச்சிக்கலை நீக்கும். தூதுவளையை பொடியாக்கி சூப் வச்சு குடிக்கலாம். இல்லைன்னா தூதுவளையை அரைச்சி சமையலில் சட்னி அது போன்ற பயன்படுத்தலாம். இல்லை தூதுவளை கஷாயம் வச்சும் நம்ம இதை குடிக்க குடிக்க தூதுவளை பூவை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி பாலில் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா தூதுவளை பூவை குழம்பு, ரசம் போன்ற உணவுப் பொருள்லையும் சேர்த்து பயன்படுத்தலாம். தூதுவளை பூவை கஷாயம் செஞ்சும் நம்ம இதை நல்லா குடிக்கலாம். தூதுவளை சூப் பொதுவாக எல்லோரும் குடிக்கக்கூடியதான். இருந்தாலும் சளி, இருமல் மற்றும் சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தூதுவளை சூப்பை குடிக்கிறது மூலம் சீக்கிரம் குணமடையலாம். தூதுவளையில் நிறைய பயன்கள் இருந்தாலும், நல்லது இருந்தாலும், சில நேரத்தில் சில பக்க விளைவுகளையும் இது ஏற்படுத்தும். தூதுவளை அதிகமாக சாப்பிட்டோம்னா வயிறு தொடர்பான பிரச்சனை, ஒவ்வாமை மற்றும் சிலருக்கு இரத்த சர்க்கரை அளவை கூட பாதிக்க வாய்ப்பும் இருக்குது. இதில் முக்கியமாக வயிறு தொடர்பான பிரச்சனைன்னு பார்த்தா, அதிக அளவில் தூதுவளையை சாப்பிட்டோம்னா சிலருக்கு வயிற்றுப்போக்கு, குமட்டல், வயிற்று வலி போன்ற பிரச்சனையும் ஏற்படலாம். அடுத்தது அலர்ஜிங்கிற ஒவ்வாமையை பற்றி பார்த்தா, இதை அதிகமாக சாப்பிட்டோம்னா தோல் அரிப்பு, தடிப்பு அப்படிங்கிற அறிகுறிகளும் இதில் அதிகமாக வரும். தூதுவளை சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை அளவை குறைக்க உதவும். இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம்னா இந்த ரஸ் ரத்த சர்க்கரை அளவு அபாயகரமாக குறைஞ்சிரும். This Video Sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more.
The struggle to find courses that truly speak your language, it's finally over.
Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.